கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக அந்த சபைகள்ல அநேக விதமான, எப்படி சொல்றது, பலவிதமான துர் உபதேசங்கள் சபைகள் ஆட்கொண்டிருக்கு. பல பேர் சபைகள்ல இருக்கிற துர் உபதேசங்களை எச்சரிக்கை பண்றாங்க. ஆனா அதுல தாங்களும் பிடிபட்டு இருக்கிறத அறியாதபடி எச்சரிக்கை பண்றாங்க. ஏன்னா நல்ல கவனமா பார்க்கும்போது வேத வசனம் தெளிவா சொல்லுது, ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால் அவன் மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். யாக்கோபு 2:10 வாசிக்கும் பொழுது, நியாயப்பிரமாணம் முழுவதையும் ஒருவன் கை கொண்டிருந்தும் ஒன்றிலே தவறினால் அவன் குற்றவாளி எனப்படுவான். குற்றவாளின்னு சொல்லும் பொழுது அது ஏதோ ஒரு பாவத்துக்கு அவங்க உட்பட்டிருக்கிறாங்க, குற்றம் இருக்கு அப்படின்றது வேதத்தினுடைய ஆதாரங்கள் இது நம்ம பார்க்க முடியும். இப்போ பொதுவா இன்னைக்கு சபைகள்ல இன்றைய காலகட்டங்கள்ல அதிகமா சபைகளை உலக அளவுல நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது, ஒண்ணு வாட்டிக்கனுடைய உபதேசம் சபைகள் அதிகமா நிரப்பி இருக்கு. வாட்டிக்கன்ல இருந்து வர்ற உபதேசங்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிறிஸ்துமஸா இருக்கட்டும், அல்லது வந்து நியூ இயரா இருக்கட்டும், அல்லது வந்து குட் ஃப்ரைடா இருக்கட்டும், ஈஸ்டரா இருக்கட்டும், இவையெல்லாம் வந்து இடையில காலப்போக்குல இடையில வந்து சபைகளை நிரப்பிருச்சு. இது ஒரு உபதேசங்களாகவே இன்னைக்கு சபைகள்ல பிரசங்கிக்கப்படுது. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா அதே மாதிரி வாட்டிக்கனுடைய உபதேசம் சபைகளை நிரப்பி இருந்தாலும் நிறைய இடங்கள்ல சபைகளை நிரப்பி இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நாலு மாவடியின் உபதேசம் நிரம்பி போய் கிடக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த நாலு மாவடியினுடைய உபதேசத்துல ஒண்ணுதான் அறுப்பின் பண்டிகை தான் பொங்கல் பண்டிகை அப்படின்னு சொல்லி நம்ம நாலு மாவடி அண்ணாச்சி என்ன பண்ணாரு, கிளப்பி விட்டாரு. இன்னைக்கு காட்டு தீ போல பல சபைகள் அது நிரம்பி போய் கிடக்கு. அப்போ இந்த பொங்கல் பண்டிகை வந்து உலக அளவுல எல்லா தமிழர்களுக்கும் அது நல்லா தெரியும். தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகை அது, காலங்காலமா தொன்று தொட்டு செய்யப்படுகிற ஒரு வழிபாடு. பொங்கல் பண்டிகைக்கு சூரிய நமஸ்காரம் இல்லைன்னா அந்த பொங்கல் பண்டிகை பொங்கலாவே இருக்காது. அதை பொங்கலாகவே அவங்க அனுசரிக்க முடியாது. காலைய சூரிய உதயத்துல பொங்கல் வைப்பாங்க. இன்னும் கிராமப்புறங்கள் அதிக அளவுல கவனிக்கும் பொழுது தங்களுடைய குலதெய்வங்களுக்கு படையல்கள் வைப்பாங்க. பலி செலுத்தி படையல் செய்து நல்லா சந்தோஷமா என்ன பண்ணுவாங்க, அவங்க தங்களுடைய அறுவடைக்காக அவங்க கடவுளுக்கு தங்களுடைய குலதெய்வங்களுக்கு நன்றி சொல்லி வழிபடுகிற தமிழர்களுடைய ஒரு கலாச்சாரம் சொல்லலாம். இது உலக வழிபாடு, ஒரு அடையாளம்.
கர்த்தருடைய பிள்ளைகள் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவங்க வந்து உலக வழிபாடுக்கு விதிவிலக்கு. ஏன்னா அதுக்கு நிறைய ஆதாரம் இருக்கு, அதை குறித்து ஒரு பெரிய விளக்கம் தேவையில்லை. உலக வழிபாடுல பாரம்பரியத்திலிருந்து கர்த்தருடைய பிள்ளைகள் விருத்த சேதனம் பண்ணப்பட்டிருக்காங்க. அதை சிலர் விரும்பி செய்யறாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அறுப்பின் பண்டிகை தான் பொங்கல் பண்டிகை அப்படின்னு சொல்லுகிற நாலுமாவடியின் உபதேசம் வந்து கண்டிக்கத்தக்கது. இது பல வருடங்களாக ஊக்குவிக்கப்பட்டது. இன்னைக்கு பல சபைகள்ல இன்னைக்கு அதை ஒரு பிரசங்கமா எடுத்து என்ன பண்றாங்க, அந்த அறுப்பின் பண்டிகையை, மோசே நாட்கள்ல நடத்தப்பட்ட அறுப்பின் பண்டிகையை இந்த நாட்கள்ல பொங்கலோடு கூட ஒப்பிட்டு தீவிரமா தங்களுடைய துர் உபதேசத்தை உலக வழிபாடை என்ன பண்றாங்கன்னு சொன்னா திணிக்கிறாங்க. ஜனங்கள் மத்தியில் அதிக அளவுல கொண்டு போறாங்க. குறிப்பா கர்த்தருடைய பிள்ளைகள் இப்படிப்பட்ட ஊழியக்காரன்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைய உலக வழிபாடுக்குள்ள திருப்பி கொண்டு போகிற சம்பவத்தை தான் இந்த இதுல நம்ம கவனிக்க முடியும். அதே போல கர்த்தருடைய ஊழியக்காரங்க எப்படி வேணாலும் ஊழியம் செய்யலாம்னு சொல்லி பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கல. இப்படிதான் ஊழியம் செய்யணும்னு சொல்லி நமக்கு வேத பிரமாணம் ரொம்ப தெளிவா எழுதி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதும் பொழுது, புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் இருக்கும்படிக்கு அவரே எங்களை தகுதி உள்ளவராக்கினார். அந்த ஊழியம் எழுத்திற்கு உரியதாக இராமல் ஆவிக்குரியதாக இருக்கிறது. எழுத்து கொல்லுகிறது, ஆவியை உயிர்ப்பிக்கிறது. கற்களினால் எழுதப்பட்டு மரணத்துக்கு ஏதுவான ஊழியத்தை செய்த மோசேன்னு சொல்லி பவுல் கொரிந்தியருக்கு எழுதும் போது அந்த வார்த்தையை பதிவு செய்கிறார். அப்போ புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரனா இருக்கணும்னு சொல்லும் பொழுது பழைய உடன்படிக்கை நாள்பட்டதும் உருவழிந்து போனதுமாக பரிசுத்த வேதாகமம் நமக்கு அடையாளப்படுத்துது. அப்போ உருவழிந்து போன அந்த உடன்படிக்கையில இருந்து தேவன் ஆவிக்குரிய காரியங்களை எதை நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாரோ அதுல கடந்து வரணும். அதனாலதான் யோவானுக்கு எழுதின முதலாவது நிருபம், அதாவது 1 யோவான்ல நீங்க வாசிச்சு பார்க்கும்போது ரொம்ப தெளிவா வார்த்தையை பதிவு செய்யறாரு. கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திராமல் மீறி நடக்கிற எவனும் தேவனை உடையவனே அல்ல. கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திருக்கிறவனே பிதாவையும் குமாரனையும் உடையவன் சொல்லி ரொம்ப தெளிவான ஒரு ஜட்ஜ்மெண்ட் எழுதியிருக்கிறத நம்ம கவனிக்கிறோம். ஆனா இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, நல்ல கடகடகடன்னு ஊழியக்காரங்க வளர்ந்துட்டாங்கன்னா அவங்கள மாதிரி நம்ம ஊழியம் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே காப்பி பண்றாங்க. அவங்க என்ன பண்றாங்களோ அதை பண்றாங்க. ஏன்னா நல்லா வளர்ந்துருக்கனால அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டுட்டாங்க, நல்ல உயர்ந்த நிலைக்கு வந்துட்டாங்க, அதே போல நம்மளும் வரணும், கர்த்தர் அவர்களோடு கூட இருக்கிறாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே காப்பி பண்றதுனால அவங்க செய்யற அந்த துர்க்கிரியைகளுக்கு இவங்களும் உடன்பட்டு போறாங்க. நமக்கு என்ன அழைப்பு இருக்கோ அதுல நிலைச்சிருக்கணும். நம்ம எதற்காக அழைக்கப்பட்டோமோ அதுல நிலைச்சிருக்கணும். கடைசி வரைக்கும் நீங்க ஊழியத்துக்கு வந்ததுல இருந்து கடைசி வரைக்கும் 10 ஆத்துமாதான் இருந்தாலும் கவலையே கிடையாது. அது ஒரு பெரிய ஒரு வீழ்ச்சி கிடையாது. ஏன்னா கூட்டம் கூட்டமா கோடிக்கணக்கான ஆத்துமாக்களை நம்ம நரகத்துக்கு ஆதாயப்படுத்துவதை காட்டிலும் நமக்கு கொடுத்த 10 ஆத்துமாவையும் முத்துக்களாக மாத்துறது ஒரு ரொம்ப சிறந்த ஒரு ஊழியம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
அப்ப இந்த அறுப்பின் பண்டிகை வந்து பொங்கல் பண்டிகையா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வேதத்துல எப்பவுமே நல்லா தெரிஞ்சுக்கணும். பரிசுத்த வேதாகமத்தை நம்ம தியானிச்சு நம்ம பேசும் பொழுது, சத்தியத்தை கொடுக்கும் பொழுது வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, சாட்சியாகமத்தையும் வேதாகமத்தையும் ஒப்பிட்டு பார்க்காதவர்களுக்கு விடியற்காலத்து வெளிச்சம் இல்லை. அதாவது விடியற்காலத்து வெளிச்சம்னு சொன்னா அவர்களுக்கு ரட்சிப்பு இல்லைன்னு சொல்லி தெளிவாக வெளிச்சம் அது வந்து ரட்சிப்பின் அடையாளம், ரட்சிப்பு இல்லைன்னு சொல்லி கற்றுக் கொடுக்குது வேதம். அதே போல நீங்க வேத வசனத்தை அந்த சாட்சியாகமத்தையும் வேதாகமத்தையும் ஒப்பிடுவதற்கு தேவனுடைய ஆவியில நடத்தப்பட்ட அவருடைய ஆவி உங்களுக்கு ஜோடி சேர்க்கும்னு சொல்லி கற்றுக் கொடுக்கிறார். அந்த வசனங்களை அவருடைய ஆவி வந்து என்ன பண்ணும்னா ஜோடி சேர்க்கும். இதெல்லாம் நமக்கு வேதத்தினுடைய அடிப்படை. அப்ப வேதத்தினுடைய அடிப்படையை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா ஆவியானவருடைய துணையோடு கூட நீங்க வேதத்தை தியானிக்கணும்னா நல்லா தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே எப்போ ஒரு கணக்கு பாடத்தை நம்ம கற்றுக்கொள்ளணும்னு சொன்னா வாய்ப்பாடு ரொம்ப முக்கியம். அதே போல நீங்கள் ஆங்கிலங்களை கற்றுக்கொள்ளும் போது அதுக்கு கிராமர் ரொம்ப முக்கியம். அதே மாதிரிதான் பரிசுத்த வேதாகமத்தை நீங்க தியானிக்கணும்னா நியாய பிரமாணங்களை நீங்க பகுத்தறிஞ்சிருக்கணும். பவுல் எழுதும்போது ரோமருக்கு எழுதும்போது ரோமர்ல 7வது அதிகாரங்களை வாசிக்கும் பொழுது நியாய பிரமாணை அறிந்திருக்கிறவர்களுடனே பேசுகிறேன்றார். இப்போ நியாய பிரமாணத்தை அறிந்திருக்கிறவர்களோட பேசுகிறேன்னு சொன்னா ஒரு பவுல் அதை சொன்னார்ன்றதை எடுத்துக்கொள்ளாம ஆவியானவர் நம்மோடு கூட பேசியிருக்கிறாரு, நியாய பிரமாணத்தை அறிஞ்சா உங்களோடு கூட நான் பேசுவேன்னு சொல்லி தெளிவான காரியத்தை பதிவு செய்யறாரு. அப்ப இந்த நியாயப்பிரமாணத்தை அறியாதனாலதான் இன்னைக்கு பல ஊழியர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா கள்ளர்களா மாறி நிக்கிறாங்க. கள்ளத்தனமான உபதேசங்களை இன்னைக்கு துணிகரமா என்ன பண்றாங்க, ஜனங்கள் மத்தியில விதைக்கிறாங்க. அதுல பல பேர் ரொம்ப டாப்ல போயிட்டாங்க. அப்படி ஒரு உபதேசம் தான் அறுப்பின் பண்டிகை தான் பொங்கல் பண்டிகைன்னு சொல்லி எழுப்பப்பட்ட ஒரு துர் உபதேசம். அதுக்கு அவங்க அடையாளமா காமிக்கிறது மோசே நாட்கள்ல நடந்த அறுவடை பண்டிகை. கர்த்தர் மோசைட்ட சொல்றாரு, அந்த அறுப்பின் காலங்கள் வரும் பொழுது அந்த அறுவடைகளை கொண்டு வந்து என்ன பண்ணணுமா, முதல் பலனை வந்து நீங்க கர்த்தருடைய சமூகத்துல கொண்டு வந்து அசைவாட்டும் பலியாக நீங்க செலுத்தணும்னு சொல்லி கொண்டு வர்றாரு. அந்த உடன்படிக்கை ஜனங்கள் மத்தியில கொண்டு போகப்படுது. அநேகர் என்ன பண்றாங்க, தங்களுடைய அறுவடையில முதல் பலன்களை கொண்டு வந்து கர்த்தருடைய சமூகத்துக்கு மோசையினுடைய பாதங்களை கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அதுவும் இந்த நாட்கள்ல சில பாரம்பரிய சபைகள், சில உருப்படாத சபைகள்ல அந்த பாரம்பரியங்கள்லாம் வந்து சேர்ந்துருச்சு. ஆடு குட்டி போட்டுருச்சுன்னா முதல் குட்டியை கொண்டு வந்துருவாங்க, தென்னை இளநீ காய்ச்சிருச்சுன்னா முதல் இளநியை கொண்டு வந்துருவாங்க, கோழி முட்டையிட்டுருச்சுன்னா முதல் முட்டை வந்துடும், குஞ்சு பொரிச்சிச்சுன்னா முதல் குஞ்சு வந்துடும். ஏன்னா இவங்க நியாயப்பிரமாணத்தை ஊக்குவிக்கிற பொல்லாத ஆவியில நடத்தப்படுகிற சில பாரம்பரிய சபைகள். இந்த சபைகள் வந்து நிச்சயமா சொல்றேன், இந்த சபைகள் வந்து உருப்படாது. ஏன் அப்படின்னு சொன்னா இவங்க சுய இஷ்ட ஆராதனைக்காரர்கள். மறுபடியும் இவங்க நியாயப்பிரமாணத்துக்கு என்ன பண்றாங்கன்னா திரும்பி போறாங்க, வழிபாட்டுக்கு பாரம்பரியங்களுக்குள்ள கடந்து போறாங்க. பாரம்பரியங்களை கை கொள்ளுகிறவங்களை குறித்து ஆண்டவரும் அப்போஸ்தலர்களும் எந்த அளவுக்கு எச்சரிச்சாங்க, கடிந்து புத்தி சொன்னாங்க, கடிந்து கொண்டாங்கன்றத கர்த்தருடைய பிள்ளைகள் நன்கு அறிந்து கொள்ளணும். பாரம்பரியங்கள் வந்து அவங்கள நரகத்தினுடைய விளிம்புக்கு கொண்டு போய் நிப்பாட்டிடும்.
அப்படி சில உருப்படாத சபைகள் இந்த நாட்கள்ல அதிக அளவுல காணப்படுது. அப்படி நியாயப்பிரமாணத்தின் நாட்கள்ல நடந்த சில காரியங்களை கொண்டு வந்த ஒரு சம்பவம் தான் இந்த அறுப்பின் பண்டிகை. அப்ப அறுப்பின் பண்டிகை குறித்து நான் வாசிக்கும் பொழுது லேவியராகமத்துல 23வது அதிகாரத்துல 10லிருந்து சில வசனங்களை வாசிக்கும் பொழுது என்ன சொல்றாருன்றதை கவனிச்சு பாருங்க. ரொம்ப தெளிவா இந்த அறுப்பின் பண்டிகை குறித்து இந்த இடத்துல பதிவு செய்றாரு. எப்பவுமே பழைய உடன்படிக்கையில நடந்த ஒவ்வொரு சம்பவமும், இப்ப ஆடு அடிக்கப்பட்டது இயேசுவுக்கு நிழலாக, அன்னைக்கு வந்து திராட்சரசமும் அப்பங்கள் பரிமாறப்பட்டது, ஆட்டுக்குட்டியினுடைய மாம்சங்கள் பரிமாறப்பட்டது, இயேசு கிறிஸ்துனுடைய சரீரத்துக்கும் ரத்தத்துக்கும் அது ஒப்பனையாக செய்யப்பட்டது. அந்த நாட்கள்ல நடந்த கண்மலை வந்து புதிய ஏற்பாட்டுல கண்மலையாகிய கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த கண்மலையிலிருந்து புறப்பட்டு வந்த அந்த நீர் வந்து இங்க ஜீவ தண்ணீருக்கு நிழலாக ஒப்பிடப்பட்டது. அன்னைக்கு வந்த வானத்திலிருந்து வந்த அப்பம் இயேசு கிறிஸ்து ஜீவ அப்பம் நானேன்னு சொல்லி அப்படி ஏற்படுத்தப்பட்டது. ஆலயங்கள் அந்த நாட்கள் எழுப்பப்பட்டது. இந்த நாட்கள்ல நம்ம தான் ஆலயம்னு சொல்லி புதிய உடன்படிக்கை இந்த நிஜத்தை நிலைநிறுத்துவதற்காக அன்னைக்கு நிழலாக வரும் காரியமாக அந்த நிழல்களை தேவன் ஏற்படுத்தி கொண்டே வந்தார். இது கிறிஸ்தவ வட்டத்துல ஒரு அளவுக்கு தெரியும். அதே வரிசையில எல்லாத்தையும் தியானிச்சு பார்க்காம சிலதை என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா வஞ்சகமா நியாயப்பிரமாணத்தை உள்ள கொண்டு வந்துடுறான். அப்படி வந்ததுதான் இந்த அரிப்பெண் பண்டிகை தான் பொங்கல் பண்டிகைன்னு. இதை கேட்கறவங்க, இதை பாக்குறவங்க நீங்க உங்களை திருத்தி கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னா அது நியாயப்பிரமாணத்துல வேர் விட்டு வரும் பொழுது விரியன் அடைக்காத்து முட்டையை அடைக்காத்து குஞ்சு பொறிக்கும், அதுல இருந்து விரியன் தான் புறப்படும். அப்ப நியாயப்பிரமாணத்திலேயே நம்ம கடந்து வந்தோம்னா நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்காரர் யாவரும் சாபத்துக்கு உட்பட்டிருக்கிறார்கள்னு சொல்லி கலாத்தியர் 3:10 நம்ம வாசிக்கிறோம். அப்ப அறுப்பின் பண்டிகை இயேசு கிறிஸ்துவின் இந்த புதிய உடன்படிக்கை நிழலாக ஏற்படுத்தப்பட்டது, கடைசி காலத்துக்காக ஜட்ஜ்மெண்ட்டுக்காக எழுதப்பட்டதுன்றதை வேதத்துல நம்ம வந்து தியானிக்க முடியும். அதுல இருந்து சில வசனங்கள் உங்களுக்கு நான் எடுத்து காண்பிக்க விரும்புறேன். லேவியராகமம் 23வது அதிகாரத்துல 10ல இருந்து சில வசனங்களை வாசிக்கும் பொழுது என்ன சொல்றாரு பாருங்க. 9வது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், நான் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்தில் நீங்கள் போய் சேர்ந்து அதன் வெள்ளாண்மையை அறுக்கும்போது உங்கள் அறுப்பின் முதல் பலனாகிய ஒரு கதிர்கட்டை ஆசாரியனிடத்தில் கொண்டு வர கடவீர்கள். உங்களுக்காக அது அங்கீகரிக்கப்படும்படி ஆசாரியன் அந்த கதிர்கட்டை ஓய்வு நாளுக்கு மறுநாளிலே கர்த்தருடைய சந்நிதியில் அசைவாட்ட வேண்டும். நீங்கள் அந்த கதிர்கட்டை அசைவாட்டும் நாளில் கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியாக ஒரு வயதான பழுதற்ற ஆட்டுக்குட்டியையும் கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலியாக ஒரு மரக்காலிலே 10ல் 2 பங்கானதும் எண்ணெயிலே பிசைந்ததுமான மெல்லிய மாவாகிய போஜன பலியையும் திராட்சை பழ ரசத்திலே காட்படியாகிய பான பலியையும் செலுத்த கடவீர்கள். தேவன் என்ன பண்றாரு, சில சடங்கு சம்பிரதாயங்களை அந்த நாட்கள்ல கற்றுக் கொடுக்கிறார்.
இதுல வந்து இதை வந்து புதிய உடன்படிக்கைக்காக எழுதப்பட்ட ஒரு நிழல். இதுல இந்த 10வது வசனத்துல ஒரு காரியத்தை தேவன் பதிவு செய்றார். என்னன்னு கவனிச்சு பாருங்க. நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், நான் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்தில் நீங்கள் போய் சேர்ந்து அதன் வெள்ளாண்மையை விளைச்சலை நீங்கள் அறுக்கும்போது உங்கள் அறுப்பின் முதற் பலனாகிய ஒரு கதிர்கட்டை ஆசாரியனிடத்தில் கொண்டு வர கடவீர்கள். இது முக்கியமான ஒரு வார்த்தை. இது அதாவது உங்களுடைய விளைச்சல் வெள்ளாண்மை நிறைவு வரும் பொழுது அறுவடை செய்து அதுல முதல் பலன், முதல் அரிக்கட்டு, முதல் பலன் என்ன பண்ணணும்னு சொன்னா பிரதான ஆசாரியன் இடத்துல நீங்க கொண்டு வந்து சேர்க்கணும்ன்றார். அதை அசைவாட்டும் பலியாக அதுக்கப்புறம் சில என்ன சொல்றது ஒரு சடங்கு சம்பிரதாயங்களுக்குள்ளாக தேவன் அதை அனுமதிக்கிறார். ஏன்னா அந்த நாட்கள்ல அது வந்து என்ன சொல்றது ஒரு துர்க்கிரியைகளாக அநேக காரியங்கள் காணப்பட்டாலும் எப்படின்னா இன்னைக்கு நியாயப்பிரமாணத்துக்குள்ள நம்ம கடந்து போகும்போது நியாயப்பிரமாணத்தின் கிரியை வந்து துர்க்கிரியையாக வேதம் நமக்கு அடையாளப்படுத்துது. அதுல போக முடியாது பழசுல. அப்ப அதை தேவன் அன்னைக்கு அனுமதிச்சதனுடைய நோக்கம் என்னன்னா, அவர் கண்டும் காணாதவர் போல் இருந்தால் ஏகமாய் அவர்களை பாவத்தின் கீழ் அடைத்து போட்டிருந்தார். ஏன்னா குமாரன் வரணும், அவர் நித்திய மீட்பு ஏற்படுத்தி கொடுக்கணுன்றதுக்காக. இப்ப இதுல பதிவு செய்யும் பொழுது முதல் பலனாகிய ஒரு கதிர்கட்டை, முதல் பலன் அப்படின்றார். இது குறித்து இன்னொரு வசனம் தெளிவா பதிவு செய்யறதை நம்ம கவனிக்கலாம். அதே யாத்ராகமத்துல 28வது அதிகாரத்துல 16வது வசனத்துல ஒரு வசனத்தை பதிவு செய்யறாரு. யாத்ராகமம் 23ல 16வது வசனத்துல ஒரு காரியத்தை பதிவு செய்யறாரு. கவனிச்சு பாருங்க. நீ வயலில் விதைத்த உன் பயிர் வேலைகளின் முதற் பலனை செலுத்துகிற, அதாவது நீ வயலில் விதைத்த உன் பயிர் வேலைகளின் முதல் பலனை செலுத்துகிற அறுப்பு கால பண்டிகையையும் வருஷ முடிவிலே நீ வயலின் உன் வேலைகளில் பலனை சேர்த்து தீர்ந்தபோது சேர்ப்பு கால பண்டிகையையும் ஆசரிப்பாயாக. இப்ப இங்க ரெண்டு பண்டிகையை கொண்டு வர்றார். லேவியராகமத்துல வாசிச்சது இதுவும் அறுப்பு கால பண்டிகை ஒரு பண்டிகை, அரிப்பின் பண்டிகை, சேர்ப்பின் பண்டிகை, பஸ்கா பண்டிகை, இப்படி பல பண்டிகைகள் அந்த நாட்கள்ல ஏற்படுத்தப்பட்டது. அந்த பண்டிகைகள் அனைத்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு வரும் காரியங்களை உறுதிப்படுத்தும்படியாக அது நிழலாக அமைக்கப்பட்ட ஒரு விஷயம். அப்ப இந்த அறுப்பின் பண்டிகை, சேர்ப்பின் பண்டிகை, அது புதிய உடன்படிக்கையில எப்படி எதற்காக தேவன் அதை நிழலா கொண்டு வராருன்னு சொன்னா, கர்த்தருடைய பிள்ளைங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம செய்யறமே ஆவிக்குரிய ஊழியம் செய்யறமே, இப்ப ஆவிக்குரிய விஷயத்துல நம்ம எல்லாரும் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். எப்படி ஆவிக்குரிய வேலை செய்யறமே, நம்ம விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம். மண்ணை பண்படுத்தி, ஏன்னா மனுஷனை தான் தேவன் மண் என்று நினைவு கூறுகிறார்.
சங்கீதங்களை நீங்க வாசிச்சு பார்க்கும் பொழுது சங்கீதத்துல 103 14, 15 வசனங்களை பதிவு செய்யும் போது தெளிவா எழுதுறாரு, மனுஷனை மண் என்று நினைவு கூறுகிறார். மண்ணை பக்குவப்படுத்தி பதப்படுத்தி அதுல தேவனுடைய வார்த்தை என்னும் விதைகளை நம்ம விதைக்கிறோம். ஆவியானவர் நீர் பாய்க்கிறார். கடைசி நாட்கள்ல தேவ தூதர்களை கொண்டு அறுவடை செய்கிறார். இது ஆவிக்குரிய விவசாயம். இதுல வளர்ந்திருக்கிற நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்கும். அதனோடு கூட களைகளும் சேர்ந்து வளரும். களைகளையும் கதிர்களையும் தேவன் என்ன பண்ணுவார்னா கடைசி நாட்கள்ல தூதர்களை கொண்டு அவர் அறுவடை செய்வார். இந்த அறுவடை செய்யும் பொழுது அதுல ரத்த சாட்சிகளாக, அதாவது அறுவடைக்கு முன்பாக இப்ப ரத்த சாட்சிகள் நிறைய பேர் மறிக்கிறாங்க இல்லையா? இப்ப நம்முடைய காலத்துல அது வந்து அபூர்வமாய் போச்சு. எங்கன்னா ரத்த சாட்சி மறைச்சாங்கன்னா அதை வந்து நம்ம என்ன பண்றோம்னா ரொம்ப ஆச்சரியமா பாக்குறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து மழுப்பல் செய்தி வந்து அதிகமாகி போச்சு. மழுப்பல் செய்தி அதாவது என்னன்னா, ஒருத்தர் வளர்ந்துட்டாருன்னா அவரை வந்து நம்ம எதுவும் பேசக்கூடாது, அவர் வந்து அபிஷேகம் பண்ணப்பட்டவர் அப்படின்ற ஒரு மாய தோற்றத்தை ஜனங்களுக்குள்ள இன்னைக்கு விதைச்சிட்டாங்க. அப்படி கிடையாது. அவர் எவ்வளவு பெரிய டாப்ல இருந்தாலும் அவருக்கும் நமக்கும் ஒரே தகப்பன் தான், அவருக்கும் நமக்கும் ஒரே அபிஷேகம் தான், அவரும் நம்மளும் போய் சேர போறது பரலோகம் தான், அவருக்கும் நமக்கும் ஒரே நியாய தீர்ப்பு தான், அவருக்கும் நமக்கும் ஒரே வேதம் தான், ஒரே ஆலோசனை தான். இதுல ஆவிக்குள்ள யார் தேறி இருக்கிறோமோ அவங்க தான் மற்றவர்களை விட அவங்க மூத்தவர்களாக மூப்பர்களாக வேதம் நமக்கு அடையாளப்படுத்துது. அப்போ பரிசுத்த வேதாகமத்துல கற்று தேர்ந்து வரும் பொழுது நம்ம யாரை குறித்தும் பயப்பட தேவையில்லை. அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்னா பயப்பட தேவையில்லை. ஏன்னா அபிஷேகம் பண்ணப்பட்டவர் இருந்தாலும் தவறா போகும் பொழுது கடிந்து கண்டித்து புத்தி சொல்வதற்கு உங்களுக்கும் எனக்கும் மனுஷன் உத்தரவு கொடுக்கல, ஆர்டர் கொடுக்கல. தேவனே பரிசுத்த ஆவியானவரே அப்போஸ்தலர் மூலமாக நமக்கு ஆர்டர் கொடுத்திருக்கிறார். அந்த ஆர்டர் எடுத்து நம்ம தைரியமா யாரோட கூட நம்ம பேசலாம். பேசுவதற்கு நம்ம வாக்கு வல்லவனாக இருக்கணும், போதக சமர்த்தனா இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப இந்த விளைச்சல்கள் அதிகமாக விளைஞ்சிருக்கும் பொழுது, இன்னைக்கு விதைகளை விதைச்சிட்டு இருக்கும் பொழுது சிலர் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இந்த உலகத்துல புறஜாதி மக்களால அநேகரால என்ன பண்றாங்கன்னு சொன்னா ரத்த சாட்சிகளாக மறிச்சிடுறாங்க. ரத்த சாட்சிகளாக மறிச்சிடுறாங்க. இந்த ரத்த சாட்சிகளை தான் பரிசுத்த வேதாகமம் முதற் பலன் சொல்லி சொல்றாரு. மோசே நாட்கள்ல விளைஞ்சிச்ச விளைச்சல் வரும் பொழுது, அறுவடை நடக்கும் பொழுது, அறுப்பின் பண்டிகை, அது ஒரு பண்டிகையா வந்து அறுவடை பண்டிகை நடக்கும் பொழுது அதுல முதல் பலனை கொண்டாந்து பிரதான ஆசாரியன் கொடுக்கும் பொழுது அவர் கர்த்தருக்கு சுகந்த வாசனையாக என்ன பண்ணுவார்னா அதை வந்து அசைவாட்டும் பலியாக செலுத்திடுவார். அந்த முதல் பலன் எதுக்கு தேவன் அந்த நாட்கள்ல முதல் பலனாக அதை நியமிச்சாருன்னு சொன்னா, வரும் காரியங்களான நியாயத்தீர்ப்பு நாட்கள்ல ரத்த சாட்சிகள் இப்பொழுதெல்லாம் மறிச்சிருக்காங்களே, இந்த ரத்த சாட்சிகள் வந்து மறிக்கும் பொழுது அவர்களை வந்து முதல் பலனாக தேவன் என்ன பண்ணுவாருன்னு சொன்னா அவர் அங்கீகரிக்கிறார்.
முதற் பலன் அவங்கெல்லாம். இதுல வந்து முதல் பலன்ல இயேசு கிறிஸ்துவ வந்து முதல் பலனாக ஆண்டவர் என்ன பண்றாரு, மையப்படுத்தி அவர் முதல் பலனாக கொண்டு வந்து அவரோடு கூட இரத்த சாட்சிகளாக அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இனிமேலும் நியாய தீர்ப்பு நாள் வரைக்கும் யாரெல்லாம் அந்த இரத்த சாட்சிக்குள்ள தங்களை அர்ப்பணிச்சு கொண்டு வராங்களோ இவர்கள் எல்லாரும் ஒரே அரிக்கட்டு, முதல் அரிக்கட்டு, முதல் பலன்னு சொல்லி பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுது. ஏன்னா இந்த நாட்கள்ல இப்ப விவசாயம் நடந்துட்டு இருக்கு. நீங்க நான் எல்லாரும் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம வந்து விவசாயிகள், நம்ம எல்லாருமே விதைகளை, தேவனுடைய விதைகளை விதைச்சுக்கிட்டு இருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்றாரு, அவர் நீர் பாய்ச்சுறாரு. விளை செய்கிறவர் தேவன். விளைஞ்சு வரும் பொழுது அது நல்ல மரமா கெட்ட மரமான்னு சொல்லி அறுவடை சேர்ப்பின் பண்டிகையில தெரிஞ்சிடும். அறுத்து அறுப்பின் பண்டிகையை அறுத்து பரலோக ராஜ்யத்துல, அதாவது மோசேயினுடைய பிரதான ஆசாரியன் கொண்டு வந்த மாதிரி பிரதான ஆசாரியனாக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பரலோக ராஜ்யத்துக்குள்ள சேர்க்கப்படுகிற ஒரு சேர்ப்பின் பண்டிகை இருக்கு. பண்டிகை மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியான நாளுக்காக தான் நம்ம காத்து கொண்டு இருக்கிறோம். அப்போ அந்த நாட்கள்ல நடந்த அறுப்பின் பண்டிகை கடைசி நாட்கள்ல நடக்க போகிற நியாய தீர்ப்புக்கு நிழலாக வரும் காரியமாக அதை ஏற்படுத்தினார். இதை தியானிக்க தெரியாத சில பொல்லாத, அதாவது மாய்மாலக்காரர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சபைகளுக்குள்ள எடுத்து என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு ரொம்ப துணிகரமா வழிபாட்டுல கொண்டாந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. எப்படி அந்த மோசே நாட்கள்ல நடந்ததை எடுத்து நிஜத்தோடு கூட ஒப்பிட்டு காமிக்காம, சாட்சியாகமத்தோடு கூட வேதாகமத்தை ஒப்பிட்டு பார்க்காம உலக வழிபாட்டுக்குள்ள கொண்டு வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அவங்க சேர்த்து விட்டாங்க. அப்ப இவங்களுடைய இருதயத்தை மயக்கினவன் யார்? அப்போ இவங்களை வந்து நம்பி போகிற ஆத்துமாக்களுக்கு உத்தரவாதம் யார்? அப்ப இது வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு தமிழ் சபைகள் அதிக அளவுல காட்டுத்தீ போல பரவுனத்துக்கு காரணமே எனக்கு தெரிஞ்சு நாலுமாவுடைய உபதேசம் தான். ஏன்னா புக்கு போட்டு டிவியில பேசி, சிடி பேசி, யூடியூப்ல ஃபேஸ்புக்ல பேசி ஜனங்களை லட்சக்கணக்கில் ஜனங்களை கூட்டி என்ன பண்ணிட்டாங்க, இந்த அறுவடை பண்டிகை திணிச்சு விட்டாங்க. திணிச்சு விட்டு புத்தி தெளிஞ்சதுக்கு அப்புறம் ஒதுங்கிட்டாலும் இந்த விதைச்சமே ஜனங்க மத்தியில இந்த ஒரு அறுவடை பண்டிகை தான் பொங்கல் பண்டிகைன்னு சொல்லி திணிச்சமே, இப்ப எப்படி இந்த ஜனங்களை திருத்துறது, இந்த தவறான உபதேசத்தை எப்படி விளக்குறது? அதுக்காக தான் இது ஒரு முயற்சியாக இந்த வீடியோவை உங்கள் மத்தியில நான் பதிவு செய்யறேன். அந்த கர்த்தருடைய வார்த்தையை நான் பதிவு செய்யறேன். அப்போ அன்னைக்கு நடந்த அந்த முதல் பலன் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பவுல் ரொம்ப தெளிவா இதை பதிவு செய்யறாரு. 1 கொரிந்தியர்ல 15வது அதிகாரத்துல 20, 23 வசனங்கள்ல இந்த காரியத்தை பதிவு செய்யறாரு. என்ன சொல்றாரு பாருங்க, கிறிஸ்துவோ மரித்தோரில் இருந்து எழுந்து நித்திரை அடைந்தவர்களில் முதல் பலனானவர்.
எப்படி? கிறிஸ்துவோ மரித்தோரில் இருந்து எழுந்து நித்திரை அடைந்தவர்களில் முதல் பலனானவர். மனுஷனால் மரணம் உண்டானபடியால் மனுஷனால் மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் உண்டாயிற்று. ஆதாமுக்குள் எல்லோரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லோரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். அவனவன் தன் தன் வரிசையிலே உயிர்ப்பிக்கப்படுவான். முதற் பலனானவர் கிறிஸ்து. பின்பு அவர் வருகையில் அவருடையவர்கள் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், மோசே நாட்கள்ல விளைச்சல் நடந்தது, அறுவடை நடந்தது. முதற் பலன் பரிசுத்த ஸ்தலத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லி மோசே இடத்துல ஆசாரியன் இடத்துல கொண்டு வரப்பட்டது. புதிய உடன்படிக்கையில விளைச்சல் நடக்குது. தேவனுடைய வார்த்தை விதை, மனுஷர்கள் வந்து ஆத்துமாக்கள் வந்து நிலம், விதைகளை விதைக்கிறவன் விவசாயி, நீங்களும் நானும் விவசாயி. நம்முடைய உழைப்புக்கு பலன் கிடைக்கிற நாட்கள் உண்டு. எல்லாம் விளைந்து வருது. அறுவடை அந்த நாட்கள்ல ஜனங்களை வச்சு தேவன் அறுக்க சொன்னாரு. கடைசி நாட்கள்ல தேவ தூதர்களை கொண்டு அறுவடை செய்வாரு. களைகள் எல்லாம் சேர்ந்து சுட்டரிக்கப்படும். கதிர்கள் எல்லாம் மோசேயின் இடத்துல எப்படி கொண்டு போகப்பட்டதோ அதே போல பிரதான ஆசாரியனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக என்ன பண்ணுன்னு சொன்னா தேவனுக்கு சுகந்த வாசனையாக அது படைக்கப்படும். அதுல அறுவடை செஞ்சு முதற் பலன் வந்த மாதிரி முதற் பலன் வந்து யாரு? இயேசுன்னு சொல்லி நம்ம வேதத்துல பாக்குறோம். முதல் பலனானவர் கிறிஸ்து. பின்பு அவரோடு கூட மரித்தவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா மீட்கப்படுவாருன்னு சொல்லி பாக்குறோம். இப்ப இந்த ரத்த சாட்சியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்தார். அப்போஸ்தலர்களும் இரத்த சாட்சியாக அநேகர் மரித்தாங்க. அதன் பின்பு அநேகர் இன்னைக்கு வரைக்கும் எந்த ஊர்ல உலகத்துல எங்கெல்லாம் சுவிசேஷத்தை நிமித்த ரட்சசாக மரித்தாங்களோ அவர்கள் அத்தனை பேரும் முதல் பலனானவர்கள். வெளிப்படுத்தின விசேஷத்துல ஒரு காரியத்தை அழகா நம்ம வாசிக்க முடியும். வெளிப்படுத்தின விசேஷம் 14வது அதிகாரத்துல 4வது வசனத்துல ஒரு வார்த்தையை பதிவு செய்றாரு. ஸ்திரீகளால் தங்களை கரைப்படுத்தாதவர்கள் இவர்களே, கற்புள்ளவர்கள் இவர்களே, ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போனாலும் அவரை பின்பற்றுகிறவர்கள் இவர்களே, இவர்கள் மனுஷரிலிருந்து தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற் பலனாக மீட்டு கொள்ளப்பட்டவர்கள். எப்படி உலகம் முழுவதும் அறுவடை நடந்தது, இரத்த சாட்சி முதல் பலனாக இவர்கள் மீட்டு கொள்ளப்படுவாங்க. தேவன் அந்த இரத்த சாட்சிகளை சுகந்த வாசனையாக தேவன் முகந்து கொள்வார். பின்பு உயிரோடு இருக்கிற மரித்த நம்ம எல்லாருமே ஆவிக்குரிய ஜீவியத்துல உயிர்ப்பிக்கப்பட்டவங்களாக நம்ம என்ன பண்ணுவோம்னு சொன்னா நல்ல கனி கொடுக்கிற மரமாக கதிர்களாக தேவனுடைய சமூகத்துல சேர்க்கப்படுவோம். இது சேர்ப்பின் ஒரு பண்டிகை புதிய உடன்படிக்கையில. இதுக்கு இடைப்பட்ட காலத்துல இந்த உலக வழிபாடுகள் நமக்கு விதிவிலக்கு. ஏன்னா விருத்த சேதனம் பண்ணப்பட்டவங்க. இப்படி சாட்சியாகமத்தையும் வேதாகமத்தையும் ஒப்பிட்டு பார்க்காம ஒரு சபை நடக்கும் என்றால் விடியற்காலத்து வெளிச்சம் அந்த சபைக்கு இல்லை. அவர்கள் உலக வழிபாட்டுக்குரியவர்கள், அவர்கள் பாரம்பரியங்களை பின்பற்றுகிற ஒரு பிள்ளைகளாக இருப்பாங்க. இவங்க ஆவிக்குரிய ஜீவியம் வந்து ரொம்ப கேள்விக்குறி.
அதனால கர்த்தருடைய பிள்ளைகள், குறிப்பாக ஊழியக்காரங்களை நான் சொல்ல வரல, இப்ப கர்த்தருடைய பிள்ளைங்க நீங்க ஒப்பிட்டு பார்த்து உங்கள் ஊழியக்காரன் யார் என்பதை நீங்க நிதானிச்சறிங்க. இந்த மாதிரி வழிபாடுகளுக்குள்ள கொண்டு போறான்னா அந்த ஆவியிலிருந்து விடுபடுங்க. அடுத்தது ஊழியக்காரங்களுக்கு ஒரு வார்த்தை பதிவு செய்றேன். வேதாகமத்தையும் சாட்சியாகமத்தையும் சரியா பகுத்தறிஞ்சு ஒப்பிட்டு சபைக்கு சொல்லுங்க. கர்த்தர் அதிலிருந்து நல்ல ஆவிக்குரிய காரியங்களை கற்றுக் கொடுத்து மீட்டு வருவார். நீங்க யாரோ ஒருத்தர் வளர்ந்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவங்களுடைய உபதேசங்களை பின்பற்றணும். அது எவ்வளவு பெரிய ஆளா கூட இருந்துட்டு போகட்டும், 10 லட்சம் ஆத்துமாக்களை சுதந்திரிச்சவங்களா கூட இருந்துட்டு போகட்டும், கூட்டம் பெருசே கிடையாது. கூட்டத்தை வச்சிருக்கிறவங்க ஊழியக்காரன் நம்ம எடப்பட முடியாது. குவாலிட்டி இல்லாம கோடிக்கணக்கான பேரை வச்சிருக்கிறவங்க ஊழியக்காரன் கிடையாது. குவான்டிட்டி இல்லாம 4 பேரை குவாலிட்டியா வச்சிருந்தா கூட அவனை ஊழியக்காரன் இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ யார் சரியான உபதேசங்களை கொண்டு வராங்கன்றதை நிறுத்தி நிதானிச்சு நாம் தியானிச்சாதான் ஆவிக்குரிய ஜீவியம் செழிப்பா இருக்கும். அப்பதான் நம்ம கிறிஸ்துவின் உபதேசத்தை நிலைநிறுத்த முடியும். அதனால இந்த உலக வழிபாடுல கர்த்தருடைய பிள்ளைகள் விடுபட்டு சத்தியத்தை சத்தியமா பிரசங்கிங்க. கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் நிச்சயமா உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.